வணக்கம் மக்களே. இப்போ நம்ம ஒரு சக்தி வாய்ந்த அம்மனை தரிசிக்க ஆண்டியப்பனூர்ன்ற ஒரு சின்ன வில்லேஜ்க்கு வந்திருக்கோம். நம்ம இந்த அம்மனை பற்றி கேள்விப்பட்டு இந்த ஆலயம் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த ஆலயம் பிரம்மாண்டமாக இல்லை. இந்த ஆலயத்துக்குன்னு மேற்கூரையோ கோபுரமோ எதுவுமே கிடையாது. மேலே கம்பி வலைகளால் தார்பாலின் போத்தப்பட்ட ஒரு இடத்துக்கு கீழே தான் அம்மன் எளிமையாக காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயிலை பார்க்கும்போதே ரொம்ப பழமையான கோயில் அப்படிங்கிறது நம்ம எல்லாராலும் ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக சிம்பிளாக இருக்குது. இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டதுனால இந்த கோயிலை பார்க்க இங்கே வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் அம்மனை தரிசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெளியில் இருக்கிற இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போய் அம்மனை தரிசிப்போம். இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த அம்மன், பாப்பாத்தி அம்மன். பாருங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க இது. இந்த ஆலயத்தை பற்றின சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைக்கு மேலே நிறைய மணிகள் கட்டப்பட்டிருந்தது, நிறைய மஞ்சள் கயிறுகள் கட்டப்பட்டிருந்தது, மரத்தில் தொட்டில்கள் கட்டப்பட்டு இருந்துச்சு, ஊஞ்சல், தராசு இதெல்லாமே கட்டியிருந்தாங்க. சின்ன சின்ன துணிகளும் கட்டியிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த கோயிலில் எவ்வளோ பேர் வேண்டுதல் வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ மஞ்சள் கயிறுகள் கட்டியிருக்காங்க. திருமணமாகாத பெண்கள் இந்த கோயிலில் வந்து இந்த அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு இந்த மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டினா அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்கே வந்து தொட்டில் கட்டினாங்கன்னா அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. நிறைய தராசுகள் கட்டியிருந்தாங்க, தொட்டில் கட்டி ஊஞ்சல் கட்டியிருந்தாங்க. அது எதுக்குன்னு நமக்கு தெரியல. சின்ன சின்ன துணிகளும் கட்டப்பட்டிருந்தது, அதுவும் எதுக்குன்னு தெரியல. இந்த கோயில் எந்த பராமரிப்பும் இல்லாமல் பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய மணிகள் கட்டியிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இதுதாங்க பழமிடும் கிணறு. இந்த கிணறுக்குன்னு எந்த பாதுகாப்பு அம்சமும் கிடையாது. தண்ணி நிரம்பி வழிஞ்சி ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இதில் பழம் விட்டால் நடக்குமா நடக்காதான்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இங்கே மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பார்க்க வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் மக்கள் வராங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கு தான் இந்த விஷயம் தெரியாமையே இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பும் தெரியல. இந்த கோயில் ரொம்ப பழைய கோயிலுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குது இந்த இடம்லாம். வெறும் மரங்கள் அடர்ந்து இருக்குது. கோயிலில் மின்சாரம் கூட கிடையாதுங்க. 6 மணிக்கு மேலே கோயில் நடை சாத்தப்பட மாட்டாது, திறந்து தான் இருக்குது. சுற்றுச்சுவர் கிடையாது, ஆட்கள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் வந்து சாமியை தரிசனம் பண்ண முடியும். 6 மணிக்கு அப்புறம் இருள் அடர்ந்த இடத்துல நீங்கள் சாமியை தரிசிக்க வேண்டியிருக்கும்.
இதெல்லாம் பார்த்தப்ப நமக்குள்ளே ஒரு ஆர்வம் எழ ஆரம்பிச்சுது. இந்த கோயிலை பற்றின இன்னும் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம். சாமியாரை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். அந்த நேரம் ஒரு தம்பதிகள் வந்து பூஜையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பூஜையை முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால் பிறகு அந்த சாமியாரிடம் நம்மளோட கேள்வியை முன்வைக்கலாம் அப்படின்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். அவங்களும் பூஜையை முடித்து தீபாராதனை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நகர வரைக்கும் நின்றுட்டே இருந்தோம். அதன் பிறகு அவங்க பிரசாதத்தையும் வாங்கிக்கிட்டு பழமிடும் கிணறை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க.
வெயிட் பண்ணோம். அதன் பிறகு சாமியார்கிட்ட நம்ம மனசில் இருந்த அந்த சிறப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தால் காத்துக்கிட்டு இருந்தோம்.
நம்மளும் நம்மளோட சந்தேகத்தை எடுத்துக்கிட்டு சாமியாரை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். அந்த சாமியார் அந்த பிரசாதத்தை கொடுக்குற வரைக்கும் கிட்ட போய் நின்னோம்.
அவங்க அங்கேருந்து
அவங்க அங்கேருந்து பழமிடும் கிணறை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. நம்மளும் சாமியாரை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். சாமியாரை கூப்பிட்டோம். சாமி வணக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். நம் சிறப்புகளை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு, இது அரசாங்க கோயில், இதை பற்றி சொன்னால் நான் உள்ளே போய் உட்கார வேண்டியிருக்கும் பதில் சொன்னார். இதை கேட்ட உடனே ஆடி போயிட்டோம். மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. தெரிஞ்சுக்கின்ற ஆர்வம் அதோட அடியோட அழிஞ்சு போச்சு. ஸோ அந்த அம்மனை பார்த்துட்டு திரும்பவும் பழமிடும் கிணறு நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். அந்த நேரம் ஒரு அக்கா பழம் விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காங்க ஃபேமிலியோடு. அவங்க பழம் விடுறத படம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க கணவர்கிட்ட பர்மிஷன் கேட்டோம். அவரும் பர்மிஷன் கொடுத்தாரு. அதன் பிறகு அந்த பழமிடும் கிணறை நோக்கி நடந்து பழமிடும் கிணறுக்கிட்ட போனோம். அந்த அக்கா பழம் விட்டுருக்கிறத படம் எடுத்தோம். அந்த அக்கா என்ன வேண்டுதலுக்காக பழம் விட்டாங்கன்னு தெரியாது. அந்த கிணறு தரையோடு இருக்குது, நீர் நிரம்பி வழிஞ்சி ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அவங்களோட வேண்டுதலை கிட்டே இருந்து படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி கிட்டே போனோம். அவங்க 3 முறை பழம் விட்டாங்க. அதில் 2 முறை பழம் மேலே வந்தது, ஒரு முறை பழம் முழுகி போச்சு. நம்ம வேண்டுதல் நடக்கும் அப்படின்னா பழம் மேலே வருமா, முழுகி போச்சுன்னா நடக்காது அப்படின்னு இந்த கோயிலில் ஒரு ஐதீகம் இருக்குது. அதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சுது. அவங்க பழம் விட்ட உடனே பழம் மேலே வந்தது. ஒரு பழம் முழுகி போனப்போ அவங்க முகத்தில் ஒரு வருத்தத்தையும் பார்க்க முடிஞ்சுது. அது அவங்க சின்ன பையனுக்காக விட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோயில் 6 மணிக்கு மேலே நடை சாத்தப்படாது. இந்த கோயிலுக்கு சுற்றுச்சுவர், கேட் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் போய் அம்மனை தரிசிக்கலாம். நீங்களும் ஒரு தடவை போய் உங்கள் வேண்டுதலை இந்த அம்மன் கிட்ட வைங்க. வேண்டுதல் நிறைவேறும் நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருங்க. நீங்களும் பழமிடுங்க. உங்கள் வேண்டுதல் நடக்குமா, நிறைவேறுமா, நிறைவேறாதா அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த கோயிலோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாரும் போய் இந்த அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயில் இன்னும் நிறைய பேருக்கு தெரிய உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இந்த கோயிலோட பாதுகாப்புக்காக உங்களால் முடிஞ்சதையும் செய்யுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.